Praise the Lord. நீதிமொழிகள் அதிகாரம் இருபத்தி ஒன்று, இறை வார்த்தை இரண்டு. மனிதருடைய நடத்தையெல்லாம் அவர் பார்வையில் குற்றமற்றதாக தோன்றலாம், ஆனால் ஆண்டவர் அவர் உள் எண்ணத்தை சீர்தூக்கி பார்க்கிறார். கிறிஸ்துவுக்குள் என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் இந்த நாளில் கொடுத்த இந்த இறை வார்த்தையின்படி மனிதருடைய நடத்தையெல்லாம், அதாவது நம்முடைய நடத்தையெல்லாம் அவர் பார்வையில் களங்கமற்றதாய் தோன்றலாம். அதாவது அவர் அவருடைய பார்வையில குற்றமற்றதாய் தோன்றலாம். என்னுடைய பார்வையில நான் குற்றமற்றவளாய் இருக்கலாம். நான் எந்த குற்றம் செய்யல அப்படின்னு சொல்லி நாம நம்ம நினைச்சிட்டு இருக்கலாம். ஒவ்வொரு நாளும் நம்ம ஆலயத்துக்கு கடந்து செல்கிறோம், நற்கருணை பவனில் கலந்து கொள்கிறோம், எல்லாவற்றிலும் ஆண்டவர் பாத்திர நம்ம நம்ம ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம், குடும்ப ஜெபம் செய்கிறோம், வேதத்தை எடுத்து வாசிக்கிறோம், ஜெபமாலை சொல்றோம். இப்படி நான் ஆண்டவரையே நான் நோக்கி பார்க்கிறேன், அவரை நான் துதிக்கிறேன், நான் அவரிடத்துல ஜெபம் பண்றேன். இப்படி ஒவ்வொரு நாளும் நற்கருணை ஆலயத்துல போய் அமர்ந்திருந்து ஜெபிக்கிறேன், அதிகாலையில் எழுந்து துதிக்கிறேன். நம்ம நம்ம வந்து நம்முடைய நடத்தைகள், நான் இப்படிலாம் நான் இருக்கிறேன், நான் தூய்மையா தூய்மையா இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி நம்ம நம்முடைய நடத்தை நம்ம நினைச்சுக்கோம். நான் என்னுடைய நடத்தையெல்லாம் என்னுடைய பார்வையில நான் குற்றமற்றதாய் தோன்றலாம், ஆனால் ஆண்டவர் அவர் உள் எண்ணத்தை சீர்தூக்கி பார்க்கிறார். ஆண்டவர் என்னத்தை பார்க்கிறார்னா நம்முடைய உள் எண்ணம் எப்படிப்பட்டதா இருக்கிறது. நம்ம வெளி அடையாளங்களை நம்ம எல்லாமே செய்றோம், ஆனா நம்முடைய உள்ளம் எப்படிப்பட்டதா இருக்கிறது. ஆண்டவர் இந்த நாளில் நம் நாம் இந்த எண்ணத்தை, நம்முடைய உள் எண்ணம் எப்படிப்பட்டதா இருக்கிறது. நீதிமொழிகள் ஆறாம் அதிகாரம் பதினாறாம் திருவசனத்துல கடவுளுக்கு வெறுப்பானவை என்று எழுதுகிறது. கட ஆண்டவர் வெறுப்பவை ஆறு, ஏழாவது ஒன்றும் அவருக்கு வெறுப்புக்குரியது. அவை இருமாப்புள்ள பார்வை, பொய்யுரைக்கும் நாவு, குற்றமில்லாரை கொல்லும் கை, சதி திட்டங்களை வகுக்கும் உள்ளம், தீங்கிழைக்க விரைந்தோடும் கால், பொய்யுரைக்கும் போலி சான்று, நண்பரிடையே சண்டை மூட்டிவிடும் செயல் என்பவையே. இவற்றில் நாம் எதில் இருக்கிறோம்? ஆண்டவருக்கு பிரியமில்லாம அநேக காரியங்கள் இருக்குது. நாம நம்ம உள்ளம் எப்படிப்பட்டதாக இருக்கிறது? ஆண்டவருக்கு பிரியமில்லாம ஆண்டவருக்கு விரோதமான செயல் நம்ம எப்போதுமே ஈடுபடக்கூடாது. ஆமா, ஆண்டவர் பார்வையில, என்னுடைய பார்வையில நான் கலங்கமற்றதாய் குற்றமற்றவராய் தோன்றலாம். நான் ஆலயத்துக்கு செல்கிறேன், திருப்பலி காண்கிறேன், வேதத்தை எடுத்து வாசிக்கிறேன், ஜெபமாலை சொல்றேன், நற்கருணை ஆலயத்துல போய் உட்கார்றேன், எல்லாமே சரி, குடும்ப ஜெபம் செய்யறேன். ஆனால் ஆண்டவர் நம் உள் எண்ணம் எப்படிப்பட்டதா இருக்கிறது? நம்ம பிறரை பொறாமை கண்ணோடு பார்க்கிறோமா? இல்ல பிடிவாத குணத்தோடு இருக்கிறோமா? இல்ல கோப குணத்தோடு இருக்கிறோமா? வெறுப்பு, வண்ணா வன் வன்முறை, வைராக்கியம் இப்படிப்பட்ட இடத்துல இருக்கிறோமா? தன் சகோதர சகோதரர் அன்பு செலுத்தாம இருக்கிறோமா? நம்ம எந்த நிலையில தவறி இருக்கிறோம்? பொய் சொல்கிறோமா? ஆஹ் எது எந்த நிலையில நம்ம தவறி இருக்கிறோம்? நம்மை நாம் சிந்தித்து பார்க்க இந்த நாளில் நாம் அழைக்கப்படுகிறோம். ஆண்டவருக்கு உண்மையும் உத்தமமா நடக்கிற பிள்ளைகளா, ஒரு சிறு காரியத்தை கூட ஆண்டவர் அதுல உண்மையை நம்ம இடத்துல இருந்து எதிர்பார்க்கிறார். நம் உள் எண்ணம் எப்படிப்பட்டதா இருக்கிறது, அதை சீர்தூக்கி பார்க்கிறவராய் இருக்கிறார். இந்த நாளில் இந்த சிந்தனையோடு நாம் ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இரக்கமே உருவான எங்கள் அன்பு தகப்பனே, அப்பா நாங்களை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம், உம்மை வணங்குகிறோம் சுவாமி. இந்த காலை வேளையா உம்மை நோக்கி துதிக்க, உம்மை ஆராதிக்க, உமக்கு நன்றி செலுத்த ஐயா, எங்களை ஒன்று கூட்டினீரே, அதற்காக உமக்கு நன்றி அப்பா. இந்த நாளிலப்பா இதோ எங்களுடைய உள் எண்ணத்தை நீர் சீர்தூக்கி பார்க்கிறவராய் இருக்கிறீரப்பா. அப்பா எங்க உள்ளம் பரிசுத்தமா இருக்க வேண்டும் ஆண்டவரே. வெறுப்பு, வன் வன்முறை, வைராக்கியம், பொறாமை, கோபம், அப்பா ஆண்டவரே உமக்கு பிரியமில்லாத காரியங்கள் எதிர்த்து நாங்கள் ஈடுபடாதபடி ஆண்டவரே உமக்கு பயந்து உமக்கு கீழ்ப்படிந்து உமக்கு உண்மை உத்தமாய் எங்கள் உள் எண்ணம் பரிசுத்தமாய் இருக்கிற கிருபை செய்யும்படியாய் உடைய கரத்தின் கீழ் எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். இந்த நாளில் எங்களோடு இணைந்து ஜெபிக்கிறோம் பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதிங்க, பலத்தால இடை கட்டுங்க. இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தில் ஜெபித்து ஜெய எடுக்கிறேன். எங்கள் ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.